நகையை அடமானம் வை வைத்தவர்களும் இதே டெக்னிக்கா, அதாவது இந்த ப்ராசஸை நிச்சயமா ஃபாலோ பண்ணலாம். அது கூடவே சேர்த்து மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்தம் டைம் இருக்கு, அதை நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். வைப்ரேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும், நிசப்தமா இருக்கும் இல்லையா? காலையில எல்லாரும் ரொம்ப சனி பகவான்னா எல்லாரும் பயந்துட்டு ஓடுவாங்க. ஆனா சனி இல்லாம, அவரு இல்லாம பணம் வராது. அவரு நம்மளுக்கு வேணும். அவர் எப்பவுமே நம்மளுக்கு நல்லதுதான் செய்வார். அங்கேயும் நம்பிக்கை தான். எல்லா இடத்துலயும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, ரூபா நோட்ல ட்ரிபிள் எயிட் வரது, இல்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த ட்ரிபிள் எயிட் நீங்க பாக்குறீங்க, ஃபோன் பண்ணுவாங்க யாராவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அந்த நம்பர்ல ஃபோன் நம்பர்ல பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட்னு ஏதாவது ஒரு நம்பர் இருக்கும். அந்த மாதிரி நம்பர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், அல்ல ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளா வச்சுக்கிறேன். அதுக்குள்ள ஒரு மணி வந்து இமீடியட்டா வேணும். நான் யாருக்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader healer Rekha Thiyagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சிறப்பா இருக்கேம்மா.
ஓகே, லாஸ்டா நம்ம வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மேனிஃபெஸ்டேஷனுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. அதை தொடர்ந்து உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால அவங்களோட ரெக்வஸ்ட்டை ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்குறேன். நிறைய பேருக்கு இந்த பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா கடன் இல்லாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். சின்ன ஒரு விஷயத்துக்காவது அவங்க கடன் வாங்கி அதை கட்ட முடியாம பெருசாகி அதுக்காக நகைகளை வித்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்மளுடைய நேயர்களுக்காக இந்த கடன் பிரச்சனை எங்களுக்கு தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் நம்பர்ஸ் இல்ல ஏதாவது ஒரு ட்ரிக்ஸ் என்ன நாங்க எங்க லைஃப்ல பண்ணும்போது இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்றத சொல்லுங்க மேம்.
நிச்சயமா ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஏஞ்சல் நம்பர்ஸை யூஸ் பண்ணி நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி அவங்க ரிசல்ட் எடுத்ததை சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு கேட்க. எல்லா நேயர்களுக்கும் நன்றி. ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுங்க, நம்பிக்கையோட எழுதுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ இந்த கடன் பிரச்சனை நீங்களே சொல்லிட்டீங்க, நிறைய பேருக்கு இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூ இருக்கு. எஸ்பெஷலி கடன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன கடனா வாங்குவாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அதை கொடுக்க முடியாம அடுத்த கடன் வாங்குவாங்க. இந்த மாதிரி கடன் வாங்கி வாங்கி கடன் வாங்கின பைசாவை விட வட்டி கொடுத்துட்டு இருக்கிறது அதிகமா இருக்கும். அதனால அந்த நிம்மதியே போயிடும், அந்த என்டையர் ஃபேமிலியோட நிம்மதி போயிடும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள, இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி லஞ்ச் டைமாக தானே இருக்கும், அதனால வசதியா போச்சு, நிச்சயமா செய்ய முடியும். எங்க இருந்தாலும் நீங்க இதை செய்யலாம். இது வந்து நீங்க சுவாமி முன்னாடி தான் உட்காந்து செய்யணும், அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இதெல்லாம் வந்து நீங்க வந்து ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க தேவையில்லை. நீங்க எங்க இருக்கீங்களோ, ஆனா நிச்சயமா நீங்க வச்சுக்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கு. அதை மண்டேவே வந்து பிளான் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஆஃபீஸ் போறவங்களா இருந்தா பேக்ல ஹேண்டியா வச்சுக்கோங்க. எப்பவுமே இது உங்களோட வச்சுக்கணும். ஒரு பிளெயின் பேப்பர் இருக்க நோட் வச்சுக்கோங்க. ஒரு பிளெயின் பேப்பர் வேணும், ஒயிட் ஷீட்டா இருக்கணும். இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு, ஏன் ஒயிட் பிளெயின் ஷீட் அப்படிங்கிறது. ஸோ அதுல கிரீன் கலர் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அந் அவங்களோட பேர் எழுதணும். அவங்களோட பேரை எழுதிட்டு அவங்க எவ்வளோ அவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்கணும் அதை எழுதிடுங்க. எழுதிட்டு கடன் எழுதிருந்தும் போது இப்போ ஒரு மாசத்துல இவ்வளோ நான் கடன் அடைக்க போறேன் அவங்களுக்கு, எல்லா பல்க் அமௌண்ட்டை நீங்க அடைக்கணும்னு எழுதினாலும் ஓகே தான். ஒன் ஒன் டைம்லேயே நான் அந்த பேமெண்ட்டை ஃபுல்லாக செட்டில் பண்றேன் அப்படின்னு நீங்க எழுதலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா அள்ளி அள்ளி கொடுக்கும், ஏன்னா கொடுக்கறதுக்காக தானே பிரபஞ்சம் இருக்கு. அதை எழுதிட்டு பணத்தை அதாவது நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு அதை விஷுவலைஸ் பண்ணி எழுதிட்டு thank you universe, எப்பவுமே வந்து கிராட்டிடியூட், அதாவது நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்க எழுதிடுறீங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணும் அடுத்தது அப்படின்னு கேட்பாங்க. அதை நீங்க பெட்டு கடியில வச்சுட்டே வரலாம், சே சேர்த்தி வச்சுட்டே வரலாம். இப்போ அந்த பேப்பர்ல மடிச்சு வைக்கும்போது நீங்க அதுல வந்து எவ்வளவு ரூபா உங்ககிட்ட கையில இருக்கோ அதை உள்ள வைங்க. அது சின்ன பைசாவா இருக்கலாம், இல்ல பத்து ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாய், எவ்வளோ இருக்கோ உங்க கையில அன்னைக்கு எவ்வளோ இருக்கோ அதை உள்ள வச்சுட்டு மடிச்சு வச்சுட்டே வாங்க. சரியா? இது பெட்டு கடியில தான் வைக்கணுமா அப்படின்னா பெட்டு கடியில வைக்கிறது இதுல என்ன ஒரு சயின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். நீங்க கடனை அடைக்க போறீங்க அப்படின்னு. சரி, நான் இப்ப எல்லாம் எழுதி வச்சுட்டேன், அப்ப எப்படி நான் கடன் அடைக்கிறது அப்படின்னா, நீங்க இதை எழுதி வைக்கும்போது விஷுவலைஸ் பண்ணி நீங்க எழுதுறீங்க. அதாவது நான் அடைச்சிட்டேன் மாதிரி நீங்க அவங்க கையில கொண்டு போய் கொடுக்குறீங்க பணத்தை, இல்ல பேங்க்ல வந்து லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த பேங்கோட பேர் எழுதி எழுதுங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. இப்ப ஏதோ ஒரு வேலைக்கே போகாம இருந்திருப்பீங்க, அதனாலதானே கடன் வாங்கியிருப்பீங்க. இல்ல வீட்டுல வேலைக்கு போகிட்டு இருந்த ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும், இப்ப அவர் சரியாயிடுவார். சரிங்களா? சோ பிரபஞ்சம் கொடுக்கும், அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே, இந்த மாதிரி எவ்வளோ நாள் தொடர்ந்து எழுதணும் மேம்?
நீங்க கடனை அடைக்கிறத உங்களுக்கு விஷுவலைஸ் பண்ணி நீங்க எழுதும் போது உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மணியை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அவங்களுக்கு ரிப்பீட்டடா கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஃபுல்லா நீங்க கடனை அடைக்கிற வரைக்குமே எழுதலாமே, தப்பு இல்லையே,
ம். ஓகே. ஸோ இதுல வந்து நம்பிக்கையோட நம்ம செய்யும் போது நம்முடைய கடன் பிரச்சனை தீரும்.
தீரும்.
ஓகே. இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க மேம், இந்த கடனுக்காகவே தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகைகளை கூட அவங்க அனுபவிக்க முடியாம அதை கொண்டு போய் அடமானத்துல வைக்கக்கூடிய நிறைய பேரை நம்மளால பார்க்க முடியுது. வழக்கம் போல அதுக்கு காசு கட்ட முடியாது, அந்த அந்த நகை அடமானத்திலே போயிடும், திரும்ப மீட்கவே முடியாம எவ்வளோ பேர் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இதற்கு ஏதாவது டெக்னிக் இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
நகையை அடமானம் வை வைத்தவர்களும் இதே டெக்னிக்கா, அதாவது இந்த ப்ராசஸை நிச்சயமா ஃபாலோ பண்ணலாம். அது கூடவே சேர்த்து இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதணும். அப்போ வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். ஏன்னா நகைங்கிறது பொன் இல்லையா, அதை மீட்டு எடுக்கணுங்கிறது மிகப்பெரிய சாமர்த்தியமான வேலை. வைக்க நம்மளுக்கு எவ்வளோ வந்து பவர் இருந்ததோ, குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் போய் வச்சோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளால எடுக்க முடியாது. ஸோ அதுக்கான angel number eight five eight சரிங்களா? ஸோ ஏஞ்சல் நம்பர் எழுதிட்டா நிச்சயமா வந்து நான் நகையை மீட்டுருவேனா அப்படின்னு கேள்விக்குறி, கொஸ்டின் ஆ அந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
ஆமா, வேலைக்கே போக வேண்டாமா அப்படிம்பாங்க.
ஒரு கேள்விக்குறியோட நீங்க வந்து ஒரு சந்தேகத்தோட நீங்க வந்து அதை எழுதும்போது நிச்சயமா நடக்காது, நான் சொல்றேன்.
ஆனா நிறைய பேர் கமெண்ட்ல கூட நம்ம பாக்குறோம் மேம், யாருக்காவது நடந்திருந்தா சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்றேன் அப்படி.
ம்.
நம்பிக்கை இல்லாதவங்க எதுக்கு அதை ட்ரை பண்ணணும் இல்லையா?
ஆமா. நம்பிக்கை இல்லாம நீங்க அந்த வே- ஒரு காரியத்தை செய்யும்போது பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே இவங்க ரெடியா இல்ல, நான் ஏன் இவங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? அந்த ஒரு சின்ன ஒரு சந்தேகம் கூட உங்களுக்கு வர வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிச்சயமா தடை பண்ணிடும்.
ம்.
ஸோ அதனாலதான் திரும்ப திரும்ப அந்த நெகட்டிவ் எனர்ஜிலேயே போய் போய் இவங்க வந்து மாட்டிக்கிறது. சந்தேகத்தோட எதையுமே பண்ணாதீங்க. நீங்க ஒரு பிரார்த்தனை வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் எழுதுறாகட்டும், எதுனாலும் சரி நம்பிக்கையோட முழு மனசோட நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயமா நடக்கும்.
ம். இதுவுமே நமக்கு அந்த நகை திரும்ப வர்ற வரைக்கும் தொடர்ந்து எழுதலாம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா எழுதலாம்.
ஓகே. இந்த மாதிரி நம்ம நம்பர்ஸ் எழுதுறதுக்கோ இல்ல மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதோ இல்ல சாண்ட் பண்றதுக்கோ ஏதாவது குறிப்பிட்ட நேரம் அப்படி இருக்கா மேம்?
மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்தம் டைம் இருக்கு, அதை நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். வைப்ரேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும், நிசப்தமா இருக்கும் இல்லையா? காலையில எல்லாரும் ரொம்ப சைலண்டா இருக்கும், எல்லாரும் தூக்க கலக்கத்துல இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் எழுந்து வரும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் அந்த சப்கான்ஷியஸ் பவர் ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஓகே, நம்ம நீங்க தூக்கத்துல எழுந்து பாருங்களேன், உங்களுக்கு காலையில நீங்க நாலு மணிக்கு எழுந்துக்கும் போதோ இல்ல த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி டைம்ல எழுந்துக்கும் போதோ ஒரு எயிட் ஓ கிளாக் நீங்க யோசிச்சு பாத்தீங்களா, த்ரீ தேர்ட்டிக்கு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கறது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு கிளவுடியா அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப வந்து உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்காது நீங்க என்ன பண்ணீங்கன்னு. அதனாலதான் அந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல எழுதுங்க, எதுனாலும் சொல்லுங்க அப்படின்றது நம்ம முன்னோர்கள் நம்மளுக்காக சொல்லியிருக்காங்க. எனர்ஜி வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். பட் அதை தவிர குளிச்சுட்டு எழுதலாமா அப்படின்லாம் கூட கேட்குறாங்க.
பீரியட்ஸ்ல எல்லாம் எழுதலாமான்னு கூட சந்தேகம் கேக்குறாங்க.
எப்ப வேணா எழுதலாம். அதாவது நம்பிக்கை மட்டும் இருந்தா போதும், நிச்சயமா உங்களுக்கு பிரபஞ்சம் அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பு வரும்போது அதை கரெக்டா பார்த்துட்டு இருந்து டக்குன்னு அப்படியே கிராப் பண்ணிடணும். அங்கதான் வந்துட்டு யாரெல்லாம் அதை கரெக்டா யூஸ் பண்ணி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டா எடுத்துக்கிறாங்களோ அவங்க சக்சஸ் ஆகிறாங்க.
ஓகே.
அ அதே மாதிரி இந்த எயிட் வச்சு தொடங்கக்கூடிய ஏதாவது ஒரு நம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி நகைகளை மீட்டெடுக்கிறதுக்கு பயன்படுத்த முடியுமா மேம்?
நிச்சயமா. ஏன்னா எட்டுங்கிறது என்ன? சனிக்கு உண்டான நம்பர். சனி பகவான்னா எல்லாரும் பயந்துட்டு ஓடுவாங்க. ஆனா சனி இல்லாம, அவரு இல்லாம பணம் வராது. அவரு நம்மளுக்கு வேணும். அவர் எப்பவுமே நம்மளுக்கு நல்லதுதான் செய்வார். அங்கேயும் நம்பிக்கை தான். எல்லா இடத்துலயும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, நம்பிக்கையோட செய்யுங்க. அப்போ நிச்சயமா வந்து நம்ம சக்சஸ் பண்ணலாம். இதுல இந்த எயிட் வச்சு நீங்க ஒரு நம்பர் கேட்குறீங்க. இப்போ சட்டுன்னு எனக்கு ஞாபகம் வர ஒரு நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட். சரிங்களா? நீங்க எங்கேயாவது ஏதாவது பணம் வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைம்ல எப்பயாவது ஏதாவது ஒரு கார்ல ட்ரிபிள் எயிட் வரதோ, இல்ல ரூபா நோட்ல ட்ரிபிள் எயிட் வரது, இல்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த ட்ரிபிள் எயிட் நீங்க பாக்குறீங்க, ஃபோன் பண்ணுவாங்க, யாராவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அந்த நம்பர்ல ஃபோன் நம்பர்ல பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட்னு ஏதாவது ஒரு நம்பர் இருக்கும். அந்த மாதிரி நம்பர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ்ல உங்களுக்கு பணம் வரப்போகுது, தயாரா இரு.
இது ஒரு அறிகுறி அறிகுறியாவே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து ஒரு அறிகுறி. அது சரி, உங்களுக்கு பணம் வேணும் போது கூட நீங்க இந்த ட்ரிபிள் எயிட்டை நீங்க சாண்ட் பண்ணலாம்.
ம்.
சாண்ட் பண்ணுங்க.
மேம், பண வரவுக்கு, கடன் தீர்றதுக்கு நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு சிலவங்களுக்கு திடீர்னு கையில வந்து காசு இருக்காது. திடீர்னு இப்ப எனக்கு அர்ஜென்ட்டா கொஞ்சம் காசு தேவைப்படுது. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ குழந்தைக்கு இந்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், மளிகை சாமானம் வாங்கணும், காசே கையில இல்லை, இந்த மாதிரி திடீர்னு எங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது. இதற்கு ஏதாவது டெக்னிக் இருந்தா சொல்லுங்க மேம்.
சின்னதா ஒரு பணம் வேணும், அவசர தேவை, எனக்கு இமீடியட்டா வேணும், அதாவது ரொம்ப வந்து இதை வந்து அவாய்டே பண்ண முடியாது இந்த சுச்சுவேஷனை.
நம்ம ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆஹ் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், அல்ல ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளா வச்சுக்கிறேன். அதுக்குள்ள ஒரு மணி வந்து இமீடியட்டா வேணும். நான் யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. எப்படி கேட்கலாம்? ஒரு ஏஞ்சல் நம்பரை போட்டுருவோம், ஓகேங்களா?
ம்.
அதை வந்து யூஸ் பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு பணம் இம்மீடியட்டா நான் கேட்டேன், எனக்கு நீ கொடுத்துட்ட, அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லணும். இந்த ஏஞ்சல் நம்பரை அதே மாதிரி கிரீன் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஃபினான்ஸ், அதாவது உங்களுக்கு மணி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா பச்சை கலர் பேனாவை கையில எடுத்துடுங்க, சரிங்களா?
ம்.
எயிட் நைன் செவன் இந்த நம்பரை ரிஸ்ட்ல இங்க எழுதிக்கோங்க, இல்ல சாண்ட் பண்ணுங்க, ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருங்க, எனக்கு பணம் கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட எயிட் நைன் செவன் சொல்லி சொல்லி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்துங்க. மிராக்கிளா வரும், எங்க இருந்தோ ஒரு பணம் வரும். யாராவது உங்களுக்கு கொடுப்பாங்க, நிச்சயமா கொடுப்பாங்க. அது கடனா கூட கொடுக்கலாம். ஆனா நீங்க திரும்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுப்பாங்க. நீங்க கேட்டது என்ன? எனக்கு இம்மீடியட்டா பணம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்போ நீங்க சொல்லும் போது இம்மீடியட்டா பணம் வேணும், இப்ப யார்கிட்டயாவது நான் கடன் வாங்குற மாதிரி இருந்தா ரிப்பீட் திரும்ப நான் கொடுத்துடணுங்கிறதையும் சேர்த்து சொல்லிடுங்க.
ஓகே. அதே மாதிரி நம்ம லாஸ்டா வந்து ஒரு வீடியோல வந்து இந்த பணம் பிரச்சனை தீரணும், இல்ல ப- திடீர்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நம்பர் நீங்க சொன்னீங்க, இதே மாதிரி கையில எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ட்ரை பண்ணிட்டு ஒருத்தவங்க உங்களுக்கு கால் பண்ணி ஒரு ஃபீட்பேக் சொன்னதா வந்து சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நிச்சயமா ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு வந்து நன்றி சொன்னாங்க.
உங்களோட சேனலுக்குமே ஒருத்தங்க நன்றி சொன்னாங்க. அதாவது என்னன்னா, அவர் வந்து ரொம்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆர்டர் எடுத்திருக்காரு. அது வந்து அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஆனா அவங்க பே பண்ணல. நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவங்க சாண்ட் பண்ண ஆரம்பிச்சு, அதாவது எழுத ஆரம்பிச்சு முழு இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் டே. அவங்களுக்கு வந்து அந்த எந்த கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்து திரும்ப வந்து ரிட்டர்ன் எடுக்காத இருந்தவரை அவங்க வந்து இன்னைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அந்த ஜிபே நம்பர்லாம் கூட கேட்டாங்க.
ஆமா, எவ்வளவு மிராக்கிள் இல்ல. அதே மாதிரி சில பேர்லாம் வந்து ஃபோன் பண்ணி, மேம் நீங்க சொன்னது வந்து நாங்க வந்து கண் எதுவுமே நினைக்கல, ஆனா நாங்க சும்மாவே எழுதுறோம், எங்களுக்கு வந்து ரொம்ப நிம்மதியா இருக்கு. இந்த நம்பரை வந்து பார்க்கும்போதே வந்து ரிப்பீட்டடா நாங்க டெய்லியும்லாம் கேட்கிறோம், இந்த வீடியோ பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
எங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும், இந்த நம்பரை பார்த்தாவே எங்களுக்கு தோணுது, நிச்சயமா வந்து எங்களுக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புறோம் மேம் அப்படின்லாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
நான் பியூட்டிஷியன், பார்லர் வச்சு ரன் பண்ணிருக்கேங்க மேம் ஃபிஃப்டீன் இயர்ஸாக. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் எயிட் டேஸ் பிஃபோர் நான் பார்க்குறேன். நான் பார்த்த அந்த நாளே வந்து நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேங்க மேம். ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸில் இருந்தேன். எனக்கு மிராக்கல்ஸ் மேஜிக் நிச்சயம் நடக்கணும், இது எனக்கு நடந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்ஜென்சி, அப்படி ஒரு எமர்ஜென்சியில் இருந்தேங்க மேம். அன்றைக்கே நான் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணேன். இன்னைக்கு எட்டாவது நாளுங்க மேம். எனக்கு நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிதுங்க மேம். க்ரீன் பெனில் தான் எழுதினேன். மணி அபண்டன்ஸ் தான். அதுவும் நான் எதிர்பார்க்காத இடத்துலேருந்தே ஹெல்ப் கிடச்சிதுங்க மேம். எத்தனையோ பேர்த்துக்கிட்ட கேட்டேங்க மேம். பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன், கிடைக்கல. கடைசியில் கிடைக்காதுன்னு எங்கள் அப்பா அப்பானால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி கடைசியில் அப்பா தான் எனக்கு ஹெல்ப்பே பண்ணார். அது அந்த மாதிரியான சூழ்நிலையும் அமைஞ்சதுங்க மேம். ரொம்ப thanks. யூனிவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.
நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு, இல்ல பண பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை எங்களுக்கு சால்வ் ஆகணும், இந்த ஒரு விஷயத்த நீங்க கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். அப்படி ஏதாவது ஒரு வேர்டு எங்களுக்காக சொல்லுங்க மேம் டக்குன்னு.
கமெண்ட் செக்ஷன்ல இந்த சுவிட்ச் வேர்டை டைப் பண்ணுங்க. இந்த சுவிட்ச் வேர்ட்ல வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான பிளானட் நேம், அதாவது கிரகத்தோட நேமை சொல்லி தான் நான் சொல்ல போறேன். இங்கிலீஷ்ல சொல்றேன், ஏன்னா இது இங்கிலீஷ்ல சொன்னாதான் வந்து கோர்வையா நல்லா இருக்கும் சொல்றதுக்கு. ஜூபிட்டர் மேஜிக் பிகின் now. ஓகேங்களா? இதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ரிப்பீட்டடா நான் இப்ப சொன்ன ஏஞ்சல் நம்பர்ஸ்ல எது உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கோ அந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. பணம் வரும்.
ஓகே.
வந்தாச்சு,
வந்தாச்சு அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும்.
நிச்சயமா.
வரும் அப்படின்னு சொல்றதை விட வந்தாச்சு அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம்.
ஆமா, வந்தாச்சு.
ஸோ லாஸ்ட் டைம் மாதிரி இந்த டைமும் வந்து மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். கடன் தீரணும், ஆஹ் நகை வந்து அடமானத்துக்கு போகாம இருக்கணும், இல்லை இருந்துச்சுன்னா அது எப்படி திரும்ப எடுக்கணும், திடீர் பண வரவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம், நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.